பெண் குழந்தைகளுக்கான சிறந்த சேமிப்பு திட்டங்களில் ஒன்று தான் இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம். கடந்த 2015இல் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தில் ஆண்டு வட்டி பார்த்தீங்க அப்படின்னா 8.2% வரை கிடைக்குது. கூடுதல் வட்டி கிடைக்குது அப்படிங்கிறதுனால தாய் தந்தையர் ரெண்டு பேருமே பெண் குழந்தை பெயரில் இந்த சேமிப்பு கணக்கை தொடங்குறாங்க. கடந்த 2019இல் மத்திய அரசு ஒரு விதிமுறை வகுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு பெண் குழந்தைக்கு இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் ஒரே ஒரு கணக்கு தான் ஓப்பன் பண்ணணும், தாய் தந்தையர் ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் இந்த கணக்கை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சிலர் விதிமுறையை மீறி இன்னமும் என்ன செய்துட்ருக்காங்க அப்படின்னா, தன் பெண் குழந்தையுடைய பெயரில் தாய் தந்தையர் ரெண்டு பேருமே சேர்ந்து முதலீடு பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த சேமிப்பு கணக்கை நாம் போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை பேங்க்லேயோ தான் நாம் வந்து ஓப்பன் பண்ணுவோம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு என்ன சொல்லியிருக்கிறாங்க, இப்போது செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் ஒரு குழந்தைக்கு தாய் தந்தையர் ரெண்டு பேருமே வந்து அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அதில் யார் வந்து முன்னதாக பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய அக்கௌண்ட்டில் மட்டும்தான் வட்டி கணக்கிடப்பட்டு வரவு வைக்கப்படும், இன்னொரு அக்கௌண்ட் வந்து அப்படியே கிடப்பில் விடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.